காலை மாலை தினம்தோறும் எவ்வீட்டிலும் இது போன்ற கதைகள் ஏராளம்தான்.
நோனோட மெஷின் உடஞ்சி தானே?
ஆஹா,
கைய பார்த்தாலே தெரியுது.
சரி சரி போதும்.
ஆனாலும்.
இப்ப நீ இங்க இருந்து கிளம்பு.
தினம் தினம் வீட்டுக்குள்ள நிறைஞ்சிருக்கு துணி, ஆனாலும் கை வலிக்க கழுவுற இனி. லைட் பில் குறைக்க தான் இந்த பணி தெரியுமா உனக்கு ஹனி?
ஐயோ, மெஷின் ஒண்ணு கொண்டு வந்தே உனக்காகத்தானே ராணி. ஏன் புலம்புற எப்ப பார்த்தாலும் கண்ட மேனி?
வீட்டுக்குள்ள தலைவிய ராணியாக்கிட சரிபடி திட்டம் ஒண்ணு போட்டு விட்டான் தலைவன் மறுபடி.
இது என்ன புதுசா? இருக்கிற பிரச்சனைக்கு இது ஒரு சொகுசா? வட்டி கட்டுறது நானா, லைட் பில்லும் கூட போகுது தானா?
இல்ல கண்ணு இல்ல, ஒரு சதம் கூட வட்டி இல்ல. தினமும் பாவிச்சு மாசம் முழுக்க கழுவுனாலும் கரண்ட் யுனிட் நாலு தசம் அஞ்சு தான். ஒரு சிக்கலும் இல்ல.
நிஜமாதானா இது?
நிஜமாதான் கண்ணு. உத்தரவாதம் பத்து வருஷம். தண்ணிக்கு போற செலவு மிச்சம்.
ஆ,
நீங்களும் வாங்குங்க. துணிக்கவலை இல்லாத பிரேமம்.
கண்ட கண்ட நாடகம் ஆடாம மாதம் முழுக்க கரண்ட் யூனிட் நான்கு தசம் ஐந்து அளவுக்கு துணிகளை துவைக்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாம். இப்பவே வாங்குங்க. துணி கவலை இல்லாத பிரேமம். Abans top loader washing machine நாடு முழுவதும் உள்ள Abans காட்சி அறைகளில் மற்றும் முகவர்களிடம் பெற்றுக்கொள்ளலாம்.
மன்மதன் தான். அதையும் கழட்டுங்க, கழுவிடுறேன்.
கண்டிப்பாக வயது வந்தோருக்கு மட்டுமே.